ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கருவூர் தேவாய நம. ஆகுலால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போக்குலால் தோன்றும் மடினா. மடி என்பது சோம்பல். முன் செய்த வினையின் காரணமாக ஒருவன் எந்த காரியத்தை தொட்டாலும் நஷ்டமான காரியத்தை தேடுவான், செய்வான். மடி சோம்பல் வந்துவிடும். ஒருவன் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு என்ன காரணம்? மற்றவன் சோம்பலாக இருப்பதற்கு என்ன காரணம்? ஒருவன் எடுத்துக்கொண்ட காரியத்தை வெற்றிகரமாக முடித்திருக்கிறான். ஒருவன் எடுத்துக்கொண்ட காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கவில்லை, அல்லது சோம்பல் வந்துவிட்டது. அப்போ சோம்பலுக்கும் சுறுசுறுப்புக்கும் வினை வினை வினைகள் தான் காரணம். நல்வினை பெருக்கிக் கொண்டால் நிச்சயமாக சோம்பல் வராது. தீவினை பெருக்கிக் கொண்டால் நிச்சயம் சோம்பல் வரும், அல்லது சிந்திக்க முடியாது, ஒரு பிரமை. இது போன்ற ஒரு பிறரை ஸ்தம்பித்தல், பிறரை வந்து நிலைகலங்க செய்தல். நிலைகலங்க செய்கிறவன் நிச்சயம் நிலைகலங்க தான் செய்வான், நிலைகலங்கி போவான் அவன். இப்போ நிலைகலங்க செய்கிறவர்கள் யார்? வசதி வாய்ப்புள்ளவர்கள், ஆள்படை உள்ளவர்கள், செல்வாக்குள்ளவர்கள். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த வசதி வாய்ப்புகளும் செல்வாக்கும் வாய்ப்பும் நல்வினை காரணமாக வந்து நினைக்காமல் தன்னை இடையே பேசினால் அவன் வாழ்வை பாடுபடுகின்ற மக்களுக்கு வினை சூழும். அதே மற்றவனுக்கு இடையே செய்வதால் இவனுக்கு அந்த வினை சூழும். அப்போ தின நாமத்தை சொல்கின்ற மக்கள் நிச்சயமாக சுறுசுறுப்பாக இருப்பார்கள்.